உதயநிதி ஸ்டாலின் இல்லை தினம் பேசியிருக்கிறாங்க ஏழப்பாடி பழனிசாமி ஆம்புலன்ஸ் போறதுக்கு வழி விடலை அப்படின்னு ஒரு தவறான தகவலை இன்னைக்கு வெளியிட்டிருக்காங்க நான் கிட்டத்தட்ட இன்ற வரைக்கும் ஒரு நூற்றி நாற்பத்தி ரெண்டு கூட்டம்னு நினைக்கிறேன் பாச்சி ராயல் குலோப்ஜாமுன் மேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம் நூற்றி நாற்பத்தி மூணாவது கூட்டத்தில் இங்கே பேசிகிட்டு இருக்கிறேன் நான் பேசிக்கின்ற கூட்டத்தில் பேசி ஒரு பத்து நிமிஷம் கழிச்சா உடனே ஆம்புலன்ஸ் மைன்னு கத்திட்டு போயிட்டு இருக்கும் இப்ப எவ்வளவு பேருக்கு இங்க குடும்ப இருக்கிறீங்க சுமார் இருபதாயிரம் பேர் இந்த பொள்ளாச்சி நகரத்துல குடும்பி இருக்கிறீங்க அந்த ஆம்புலன்ஸ் வேகமாக வருது யாராவது மேல பட்டுட்டா அது யார் பொறுப்பு இங்க இருக்கிற மக்கள்லாம் எங்களை நம்பி வர்றீங்க நல்லா வந்துட்டு வீட்டுக்கு போக வேணும் ஏண்டைக்கு இங்க என்னுடைய பேச்சை கேட்க வேணும் நாட்டு நிலவுகின்ற அந்த நிலவரத்தை கேட்கணும் வர்றீங்க உங்களுக்கு பாதுகாப்பு தேவை உடனடியாக பத்தே நிமிடத்தில் வரும் இப்படி இருபது இடத்துல தொடர்ந்து வருது பேசி பத்து நிமிஷத்துல உடனே அதான் எனக்கு சந்தேகம் ஏற்பட்டது எனக்கு தகவல் கிடைச்சது தகவல் அடிப்படையில் அந்த ஆம்புலன்ஸ் வந்த உடனே நிறுத்துங்க அதுல என்ன பேஷண்ட் இருக்காங்களா இல்லையான்னு பார்க்க சொன்னேன் பேஷண்ட் இல்ல உடனே நான் என்ன சொன்னேன் அந்த டிரைவருடைய பெயர் கேக்கு அந்த வண்டியினுடைய நெம்பரை குறிச்சிங்க காவல்துறையில புகார் கொடுக்கணும் இது நாயம் தானே தாங்க அப்புறம் செல்லை எடுத்து நீங்க அதுல ஏதாவது இது மாதிரி அழைப்பு வந்துருக்குதா யாராவது உடல்ல சரியில்லாம ஆம்புலன்ஸ் அழைப்பு வந்து அந்த செல்போனை வாங்கி அதுல அதுல அழைப்பே வரல அதெல்லாம் அழைப்பும் அல்ல அந்த ஆம்புல பேசண்டும் இல்லை கூட்டம் பத்து மணிக்கு ஒரு பதினஞ்சாயிரம் பேர் நிறைஞ்சிருக்கிற கூட்டத்தில் வேண்டும் என்ற திட்டமிட்ட அந்த கூட்டத்தை இடையூறு செய்வதற்காக அந்த மக்களுக்கு தொந்தரவு செய்வதற்காக இப்போ திமுக செய்கின்ற ஒரு தந்திரம் நீங்க தில்லு திராணி இருந்தா நேரடியா இருக்க வேணும் இப்படி குறுக்க வழியை கையாளக்கூடாது அது மட்டும் இல்ல அந்த ஆம்புலன்ஸ் வருவதற்கு வேறு ரெண்டு வழி இருக்குது அந்த பகுதியிலேயே இரண்டு வழி அரிய இருக்குது அதை விட்டுட்டு இதுக்குள்ள வந்து இன்னைக்கு கூட்டத்துக்குள்ள வந்து கூட்டத்தை சிதறடித்து தேவையில்லாத கவனத்தை ஆம்புலன்ஸ் மேல செலுத்தி பேசுவதை தடை செய்வதற்கு இப்படி ஒரு நாடகத்தை இருக்காங்க இதுக்கு துணை முதலமைச்சர் பேசுறார் எடப்பாடி பழனிசாமி அந்த உயிர் காக்கின்ற அந்த நூத்தி எட்டு ஆம்ச தடுக்கிறான் எப்பொழுதும் நான் தடுத்ததில்லை இருபது கூட்டம் அத்தனையும் நாங்க பதிவில் இருக்குது இருக்குது அந்த பதிவு எடுத்து எல்லா தொலைக்காட்சி நிறுவனத்தையும் எப்பொழுது ஆரம்பிக்கிட்ட பொழுதும் ஆம்புலன்ஸ் வந்தா அதற்கு வழிவிடுங்க வழி விடுங்க அப்படி சொல்லி அந்த ஆம்புலன்ஸ் எந்த பாதிப்பும் இல்லாம சேர இடத்துல போய் சேர்ந்துட்டு இருந்தது எல்லாமே என்னிடத்தில் இருக்குது உண்மையான அரசாங்கம் இருந்தால் மாவட்ட செயலாளர் புகார் கொடுத்தார் அதை விசாரித்து உண்மை தன்மையை ஆராய்ந்திருக்கணும் அதுதான் ஒரு நிர்வாகத்தில் இருக்கிற அந்த ஆட்சியில பார்க்க முடியாது ஆக இவ்வளவு கூட்டம் இருக்குது பொறுக்க முடியல எரிச்சல் உதயநிதி ஸ்டாலின் அவர்களே பதவி நிரந்தரம் அல்ல நல்லது செஞ்சா பதவி நிரந்தரமா இருக்கும் இப்படி கெடுதல் புத்தி கெடுதல் செஞ்சு இன்றைக்கு திமுக பணி வைக்கலாம் ஒருபோதும் நடக்காது மக்கள் நான் இடமெல்லாம் நூத்தி நாற்பத்தி மூணு சட்டமன்ற தொகுதியிலே பேசுகிறேன் அத்தனை இடத்திலும் பல்லாயிரக்கணக்கான பேர் இன்றைக்கு குழுமி மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி வர வேண்டும் என்று பொருள் கொடுத்திருக்கிறாங்க அது பொறுக்க முடியாத எரிச்சலோடு இன்றைய தினம் பேசி இருக்கிறார் இது அவர் பேசுவது சரியல்ல என்பதை நேரத்தில் தெரிவித்து அதோட அண்ணா திமுக இருக்குதான் அண்ணா திமுக தான் ஏற்கனவே சொன்னேன் ஒரு ஆபத்தான நிலையில் இருக்கும் போது அவருக்கு வெண்டிலேட்டர் வைப்பாங்க அந்த வெண்டிலேட்டர் அது வந்து இருக்கின்ற வரை அந்த உயிர் இருக்கும் வெண்டிலேட்டர் எடுத்தா உயிர் போயிடும் இருக்குது மக்கள் அதிகாரத்தை பறிக்க போட வேண்டாங்க நீதிபதிகள் அவள் தான் ஒரு ஆட்சிக்கு வர முடியும் ஒரு ஆட்சியை இறக்க முடியும் உண்மைதானே உங்களுக்கு தான் அது அதிகாரம் இருக்குது ஆனால் திரு கருணாநிதி குடும்பத்தை சேர்ந்தவர்கள் ஸ்டாலின் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் அவர்கள் எண்ணுகின்றார்கள் சர்வ அதிகாரத்தை போல பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் ஏதோ தனக்கு என்று போலவும் மக்களை பற்றி கவலை இல்லாம பேசிட்டு இருக்கிறாங்க எங்களை பொறுத்த வரைக்கும் மக்கள் தான் எஜமானர்கள் மக்கள் தான் நீதிபதிகள் அவர்கள் முடிவு செய்து விட்டார்கள் அடுத்த அண்ணா திமுக தலைமையில் அமைக்க முடிக்கின்ற கூட்டணி வெற்றி பெற்று திமுக தனி பெரும்பான்மையோடு ஆட்சி பேருக்கு மக்கள் தயாராகி விட்டார்கள் அதனாலதான் இவ்வளவு எரிச்சோட பேசிட்டு இருக்காங்க ஆட்சி ராயல் குலோப் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்